மன்னார் நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று புதன்கிழமை காலை எட்டு முப்பது அளவில் ஆரம்பமானது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நானாட்டான் பிரதேச சபையில் இந்த அமர்வு இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்ட்ரோ ராஜன் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டன. இதன்போது சபையில் உள்ள பதினேழு உறுப்பினர்களில் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்த நிலையில் ஏனைய பதினாறு உறுப்பினர்களும் பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இதன்போது ஆண்டன் அன்ட்ரோ ராஜன் பத்து வாக்குகளையும் ஜெரோம் இருதயதாஸ் ஆறு வாக்குகளையும் பெற்றுக்கொண்ட நிலையில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் நானாட்டான் பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தொழிலாளர் கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் உறுப்பினர்களுடன் சுயேட்சை குழு உறுப்பினரும் ஆதரவை வழங்கியுள்ளனர். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஞானராஜ் சோசை போட்டியின்றி உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.